நைன்டீன் ஃபிஃப்டி ஃபைவ்ல ஆல்பர்ட் ஐன்ஸ்டீன் இறந்ததுக்கு அப்புறம் அவரோட பாடியை ஆட்டாப்சி பண்ண டாக்டர் தாமஸ் ஹார்விக்கு ஒரு எண்ணம் வருது. ஆல்பர்ட் ஐன்ஸ்டைனோட பிரெயினை நார்மல் பர்சனோட பிரெயின் கூட கம்பேர் பண்ணும்போது அதுல அப்படி என்ன ஸ்பெஷலா இருக்கும்னு. அதனால அந்த டாக்டர் ஐன்ஸ்டைனோட பிரெயினை திருடிட்டாரு. பிற்காலத்துல அவரோட பிரெயினை எக்ஸாமின் பண்ணும்போது டாக்டர்ஸ் மூணு ஆச்சரியமான விஷயத்தை கண்டுபிடிக்கிறாங்க. ஃபர்ஸ்ட் விஷயம் ஸ்ட்ரக்சர். ஐன்ஸ்டைனோட பிரெயின் ஸ்ட்ரக்சர் ரொம்பவே வித்தியாசமா இருந்தது. குறிப்பா மேத்ஸ் அண்ட் ஸ்பேஷியல் ரீசனிங்கிற்கு காரணமான பகுதி இன்ஃபீரியர் பரைட்டல் லோப். இந்த பகுதி ரொம்பவே வித்தியாசமா இருந்தது. Space ல இருக்கிற ரெண்டு பொருட்களோட நடுவுல இருக்கிற நீளம் மற்றும் நேர இடைவெளியை கணிக்கிற திறமையை தான் ஸ்பேஷியல் ரீசனிங்னு சொல்லுவாங்க. ஐன்ஸ்டைன் பிரெயின்ல சில இடங்கள்ல லேர்னிங் அண்ட் மெமரிக்கு காரணமான glial cells per neuron normal பர்சனோட brain விட அதிகமா இருக்கிறதாகவும் டாக்டர்ஸ் கண்டுபிடிக்கிறாங்க. இரண்டாவது விஷயம் சைஸ். நார்மல் பர்சனோட பிரெயின் சுமார் த்ரீ பவுண்ட்ஸ் எடையை கொண்டிருக்கும். ஆனால் ஐன்ஸ்டைன் பிரெயின் வெறும் டூ பாயிண்ட் செவன் பவுண்ட்ஸ் தான் இருந்தது. ஒரு ஜீனியஸோட பிரெயின் நார்மல் பிரெயினை விட பெருசா இருக்கும்னு எதிர்பார்த்த டாக்டர்களுக்கு இது ஆச்சரியத்தை கொடுத்துச்சு. ஆனா ஒரு சின்ன ட்விஸ்ட். மேத்ஸ் அண்ட் ஸ்பேஷியல் ரீசனிங்கிற்கு காரணமான இன்ஃபீரியர் பரைட்டல் லோப் நார்மல் பிரெயினை விட பதினஞ்சு பர்சன்ட் பெருசா இருக்கிறத டாக்டர்ஸ் நோட்டீஸ் பண்றாங்க. இதுதான் ஐன்ஸ்டைனை ஒரு ஜீனியஸா மாற்ற காரணமா இருக்கலாம்னு டாக்டர்ஸ் சொல்றாங்க. மூன்றாவது விஷயம் பிரெயின் கனெக்ஷன்ஸ். ஐன்ஸ்டைனோட பிரெயின்ல உள்ள எல்லா பார்ட்ஸும் ஒன்னோட ஒன்னு வேகமா இன்ஃபர்மேஷனை தடையில்லாம ஷேர் செஞ்சிருக்கலாம். இந்த ப்ராசஸ் அவருக்கு அற்புதமான டிசிஷன் மேக்கிங் பவரை கொடுத்திருக்கலாம்னு டாக்டர் சொல்றாங்க.